இயேசு சொன்னார், நீ என் பாடுகளை பார், உனக்காக நான் காயத்தை பட்டிருக்கிறேன், உனக்காக நான் சிலுவையை சுமந்திருக்கிறேன், என் சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு காயங்களும் அது உனக்காக, நீ எதையும் செய்ய வேண்டாம், நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறேன். நீங்க உங்களை காயப்படுத்திக்கிட்டு கடவுளை திருப்திப்படுத்துறது கடவுள் கிடையாது. உங்களுக்காக தன்னை காயப்படுத்தி கொண்டவர் தான் கடவுள். அல்லேலூயா. அப்படிப்பட்ட நல்ல தேவனை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நல்ல தெய்வம் தன்னை காயப்படுத்தி கொண்டு உங்களுக்கிடத்தில் அவர் கேட்டுக்கொள்கிற ஒரே ஒரு வெளியரங்கமான அடையாளம் என்னவென்றால், நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்து தேவ உடன்படிக்கைக்குள் நிச்சயம் வர வேண்டும். மனிதர்கள் முழு பழைய ஏற்பாட்டு காலத்திலும் தன்னை தேவனுக்கென்று பிரதிஷ்டை பண்ணி கொண்டால் அவர்கள் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் தங்கியிருப்பார். புதிய ஏற்பாட்டு காலத்துல நீங்க ஞானஸ்தானத்தை எடுத்தீர்கள் என்றால் தேவனுடைய ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருப்பார். இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்து கரை ஏறினவுடன் அவரும் நம்மை போல ஒரு சாதாரண மனிதராக இருந்தார். அவர் அதற்கு முன்பு எந்த ஒரு அற்புதத்தையும் அவர் செய்ததாக வேதத்திலே ஒரு இடத்திலும் எழுதப்படவில்லை. அவர் ஒரு சின்ன அற்புதத்தை கூட செய்யவே இல்லை. சாதாரண ஒரு மனிதனாய், மேரிக்கும் யோசேப்புக்கும் ஒரு மூத்த மகனாய், யோசேப்பு சிமியோன் மற்ற சகோதரிகளுக்கு, அதாவது மரியாளுக்கும் சூசையப்பராகிய யோசேப்புக்கும், இன்றைக்கு பூமியில் உள்ள ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பது போல அவர்கள் சேர்ந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து அவர்களுக்கு கீழே நான்கு பிள்ளைகளும் சில பெண் பிள்ளைகளும் இருந்தார்கள். இவர்களுக்கு ஒரு மூத்த சகோதரனாக இருந்து தச்சு வேலை செய்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்த ஒரு சாதாரண வாலிபனாய்தான் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் பூமியிலே வாழ்ந்திருந்தார். நம்மை போலவே தான் இருந்தார், நம்மை போலவே எல்லா பாடுகளையும் அனுபவித்தார் என்று எபிரேயர் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நம்மை போல பாடுபட்டு நாம் அனுபவித்த எல்லா கண்ணீர்களையும் சுமைகளையும் வலிகளையும் அவர் அனுபவித்தார். ஒரு நாள் அவர் தண்ணீரிலே மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்த முதல் பரலோகம் சொல்லுகிறது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். எப்பொழுது நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கிறீர்களோ அப்பொழுதுதான் பரலோகம் உங்களை தன்னுடைய குமாரனாக குமாரத்தியாக அங்கீகரிக்கும். அப்படி நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கவில்லை என்றால் பரலோகத்திலிருந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அற்புதம் நடக்கும், கேட்கிற நன்மைகள் கிடைக்கும், நோய்கள் சுகமாகும், பேய்கள் ஓடும். இயேசு நன்மை செய்கிறவர் தான். அது எந்த மதத்தவனாயிருந்தாலும், எந்த ஜாதிக்காரனாயிருந்தாலும், எந்த மொழிக்காரனாயிருந்தாலும், எந்த தேசத்தவனாயிருந்தாலும் இயேசுவிடத்திலே கேட்டால் இயேசு நன்மை செய்வார். ஆனால் அவர் தன்னுடைய குமாரன் தம்முடைய குமாரத்தி என்று அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அவர்கள் நிச்சயம் ஞானஸ்தான உடன்படிக்கைக்குள்ளே வர வேண்டும். ஞானஸ்தானம் தான் நேசகுமாரன், இவர் என்னுடைய குமாரன் என்று பரலோகம் அங்கீகரிக்கும். அது இயேசு கிறிஸ்துவாகவே இருந்தாலும், அது இயேசு கிறிஸ்துவாகவே இருந்தாலும் கூட ஞானஸ்தானம் எடுத்த போதுதான் பிதா சொல்லுகிறார், இவர் என்னுடைய இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். இரண்டாவது, பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை பெலன் அவர் மேல் வந்தது. அவர் பரிசுத்த ஆவியில் நிறைந்தவராய் வனாந்தரத்துக்கு போனார். பிசாசு அவரை சோதிக்க மூன்று முறை வந்து அவரோடு கூட எத்தனித்தான். பரிசுத்த ஆவியின் பெலன் அவருக்குள் இருந்தபடியினால் பிசாசை ஜெயித்தார். பரிசுத்த ஆவியின் பெலன் அவருக்கு இருந்தபடியினால் வனாந்தரத்திலே நாற்பது நாள் தண்ணீரும் குடிக்காமல் ஆகாரமும் புசிக்காமல் அவர் ஜீவனோடு இருந்தார். காரணம் பரிசுத்த ஆவியினுடைய பெலன். நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் உள்ள தேவ பிள்ளைகள், ஊழியக்காரர்கள் எல்லாருக்கும் மிக முக்கியமான ஒரு பெலன் எது என்றால் பரிசுத்த ஆவியினுடைய பெலன். அந்த பரிசுத்த ஆவியின் பெலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது சாதாரண மனிதர்களாகிய நீங்கள் அசாதாரணமான மனிதர்களாய் மாறுவீர்கள். சாதாரண சிம்சோன் பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல் வந்தால் சிங்கத்தை கிழித்து போட்டு விடுவான். அவனை கட்டி வைக்க ஒருவனாலும் முடியாது, அறுத்து எறிந்து விடுவான். அது இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பலனையும் அந்த பலத்தோடு இடைபடவே முடியாது. ஒரு சாதாரண பரிசுத்த ஆவியினுடைய நிறைவு வந்தால் அவனை ஞானியவானாய் ஞானவானாய் மாற்றிவிடும். பரிசுத்தாவியின் பலன் உங்களுக்குள்ள வர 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 நீங்க வேற மாதிரி ஆயிருவீங்க. நான் பைபிளை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் பெருசாக பைபிளை படித்ததே கிடையாது. எனக்கு ஒன்று தெரியும், ஆண்டவர் மேலே அலாதி அன்பு. பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டேன். அதிக நேரம் அந்நிய பாஷை பேசுவேன். கிட்டத்தட்ட மணிக்கணக்கில் ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரங்களுக்கு மேலே உட்காந்து பெணாத்திக்கிட்டே இருப்பேன், புலம்பிக்கிட்டே இருப்பேன். இதனுடைய விளைவு வேதத்தின் ஞானத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார், உபதேசத்தின் ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார், ஊழியத்தை செய்ய, ஊழியத்தை கட்ட, விசுவாசிகளை நடத்தக்கூடிய ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். என்னுடைய வயதுக்கும் நான் பேசுறதுக்கும் நான் செய்யறதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு பல பேர் சொன்னாங்க. நான் அப்போல்லாம் ஒன்று சொல்லுவேன், அப்படி என்றால் நம்முடைய வயதை தாண்டி தேவனுடைய பலன் நம்மை சுமக்கிறது, நடத்துகிறது. நீங்கள் எவ்வளவு சாதாரணமான எளிமையான மக்களாக இருந்தாலும் பரிசுத்த ஆவியினுடைய பலன் உங்கள் மேலே வந்துட்டா நீங்கள் வேற ஒரு மனுஷனாக மாறிடுவீங்க. பரிசுத்த ஆவி உங்களை பேதைகளை ஞானிகளாய் மாற்றுகிற வல்லமை அதுக்கு இருக்குது. அதனால தான் கர்த்தர் சொன்னார், ஒரு தேவ பிள்ளைகளுக்கு பசி எப்படி, நீங்கள் சாப்பிடலன்னா எப்படி பசிக்குதோ அந்த மாதிரி ஒரு பசி தாகம் அவர் மேலே இருக்கும். கர்த்தரின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். பசி தாகம் அப்படியே பசிக்கணும். ஆண்டவரே உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணணும், உங்களை போய் தேடணும், இன்னைக்கு இருக்கிறது பத்தாது, நான் இன்னும் அந்நிய பாஷை பேசணும், தீர்க்க தரிசனம் பேசணும், எனக்குள்ள வரங்கள் வேணும், வேதத்தை படிக்கணும், வேதத்தை ஞானம் வேணும். இந்த ஆர்வம் உங்களுக்குள்ள இருக்க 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 நீங்கள் வேற மனுஷனா மாறிக்கிட்டே இருப்பீங்க.